ஒரு ரோஸ் கலர் இல்லை சிகப்பு கலர் துணி ஒரு ஸ்கொயராக எடுத்துக்கணுமா. அதில் வந்து இந்த சிறு தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, குட்டியூண்டு தேங்காய் இருக்கும். இதெல்லாம் வந்து மகாலட்சுமி அட்ராக்ட் பண்ணக்கூடிய வஸ்துக்கள். சிறு தேங்காய் அப்படிம்பாங்க. அந்த சிறு தேங்காய் ஒன்று வச்சுக்கணும். வசம்பு ஒரு 4 துண்டு, ஏலக்காய் ஒரு கைப்பிடி ஏலக்காய், ஓகேங்களா. கிராம்பு ஒரு இவ்வளோ கிராம்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டியூண்டு மயில் இறகு, ஒரு பச்சை கற்பூரம், நல்ல ஒரு இவ்வளோ பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் பெருசு பெருசாக வந்து லூஸில் விற்குமா, டப்பாலனா குட்டி குட்டியாக இருக்கும். நல்ல இவ்வளோ பச்சை கற்பூரம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அத்தர், கல்லுப்பு தனியாக ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு, இல்லைன்னா சின்ன ஒரு முடிச்சு போட்டு அதுக்குள்ளே வச்சிடணும். ஒரு 2 வெள்ளி காயின், ஒரு தங்க மூக்குத்தி, மூக்குத்தி பெருசாக இல்லை, இத்தனையும் போட்டு நல்லா கட்டிடணுமா. கட்டிட்டு அந்த பீரோவில் வச்சிடணும். பீரோவில் வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து காசு வந்து நிறைய விரையாயிட்டே இருக்கும் பார்த்தீங்களாம்மா. ஒரு சிலர் நல்லா சம்பாதிப்பாங்க, காசு நிற்கவே நிற்காது. அந்த மாதிரி வீண் விரயம் அப்படின்றது ஒன்று வராது.